காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். இது ஆண்டாளுடைய அருமையான திருப்பாவை பாசுரம். இது இருபத்தி மூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்திலே நரசிங்க பெருமாளை பற்றி ரொம்பவும் அனுபவித்து பாடியிருப்பாள் ஆண்டாள். ஏன்னா நரசிங்க பெருமாள்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? அவருடைய கம்பீரமான தோற்றம், ஹிரண்யாக்ஷனை வதைத்த அற்புதமான திருவிளையாடல், பிரகலாதனை காப்பாற்றிய அன்பு உள்ளம், இதெல்லாம் நம்முடைய கண்களுக்கு முன்னே தென்படும். இப்படி நரசிங்க பெருமாளை அனுதினமும் நினைத்து அவரது பதங்களிலே வைகுந்த பதவி அடைந்த ஸ்ரீ பெரியதாசர் என்ற ஒரு மகானுபாவனை பற்றி தான் நாம் இன்று காண இருக்கிறோம் நம்முடைய ஸ்ரீ பூண்டி மகான் பக்தி சேனலிலே. ஏன்னா நாம பல கிருஷ்ண பக்தர்களை பார்த்திருக்கலாம், ஆனால் இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், பணம் பிரதானம் இந்த உலகத்துல அப்படின்னு நினைப்போம். ஆனா இவர் பக்தி பிரதானம் என்பதை வாழ்ந்து காட்டியிருக்கின்றார், நிரூபித்து காட்டியிருக்கின்றார். இந்த கதை நடைபெறுகின்ற களம் தஞ்சாவூர். இங்கே மன்னார் நாயுடு என்ற ஒரு சிற்றரசன் இருந்தானாம். அந்த நாட்டின் ராஜா என்னன்னா அவனுக்கு தெய்வ பக்தி இருந்தது, ஆனால் அதே சமயம் அவனுக்கு கீழ்மக்கள் தொடர்பும் இருந்தது. கேளிக்கையிலே அவனுடைய மனம் ஈடுபட்டிருந்தது. அவனுடைய அரண்மனையிலே பல அதிகாரிகளை அவன் நியமித்திருந்தான். அதிலே சேஷாசல செட்டியார் என்ற ஒரு வணிகர் இருந்தார். அவர் வலைச்செட்டி வகுப்பை சேர்ந்தவர். அங்கே அவர் ஷராப்பாக உத்தியோகம் பார்த்து வந்தார். அரசாங்க பணி அவருக்கு. அவருடைய ஒரே பிள்ளை பெரியசாமி. இவருடைய தெய்வ பக்தி எப்படி பிரசித்தமோ இந்த சேஷாசல செட்டியாருக்கு, அதே போல இவருடைய மகன் பெரியசாமியும் கிருஷ்ண பக்தியிலே தலை சிறந்து விளங்கினான். கல்வி கேள்விகளாகட்டும் அல்லது தெய்வ பக்தியாகட்டும் அடியவர்களை வணங்கும் பாங்காகட்டும் எதுவாயிருந்தாலும் அவன் பிரதான இடம் பெற்றிருந்தான் அந்த தஞ்சாவூர் ஜில்லாவில். அதனால எல்லாரும் ரொம்பவும் பாராட்டினார்களாம். அப்பா, ஒரு மகன் பெற்றாலும் நீ புண்ணியவானப்பா, ரொம்பவும் அவனுக்கு பக்தி அடியார்களிடத்தும் கிருஷ்ணனிடத்தும் அப்படின்னு ரொம்ப எல்லாரும் சிலாகிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். இவர் என்ன பண்றாரு, சேஷாசல செட்டியாரு தனக்கு வயதாகி விட்டது, அதனால தன்னுடைய மகனை இந்த அரசாங்க உத்தியோகத்தில் சேர்க்கலாம் என்று என்ன பண்றாரு, மன்னார் நாயுடு கிட்ட வந்து கேட்கிறாரா, ஒரு விண்ணப்பம் வைக்கிறாராம். அவரும் சரி ஒப்புக்கொண்டார். சரியப்பா, உன்னுடைய மகனை கொண்டு வந்து இந்த அரசாங்க உத்தியோகத்தில் நீ சேர்த்து விடப்பா அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனா பெரியசாமிக்கு இதுல கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவரு ஒண்ணு அடியவர் கூட்டத்துல இருப்பார், இல்லைன்னா பெருமாள் கோவில்ல இருப்பாரு. அங்க என்ன பண்ணுவாருன்னா அவரு நாம ஜபம் செய்வாரு.
நாம சங்கீர்த்தனம் என்றால் அவருக்கு ரொம்பவும் இஷ்டம். அவருடைய இறை தொண்டு அது. எப்பொழுது பார்த்தாலும் அவர் இறைவனை எண்ணி பாடிக்கொண்டிருப்பார். அவனுடைய லீலா வினோதங்களில் திளைத்து கொண்டிருப்பார். இதுதான் அவருடைய மனதுக்கு பிடித்தமான இறை அனுபவம். இதைத்தான் அவர் செய்து வந்தார். ஆனால் அவருக்கு விருப்பமில்லாத இந்த அரசாங்க பணியை கொடுத்தவன் அவர் என்ன பண்றாரு, இங்கு நான் செல்லத்தான் வேண்டுமா, இப்படி ஒரு அரசாங்க உத்தியோகம் எனக்கு தேவைதானா, பணம் பிரதானம் என்று செல்பவர்கள் வேண்டுமானால் அங்கே போய் வேலை புரியட்டுமே, எனக்கு ஏன் இந்த வேலை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். ஆனா அவருடைய தகப்பனார் என்ன பண்றாரு, எப்படியாவது மகன் இந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ரொம்பவும் பிரயாசைப்பட்டு அனுப்பி வைக்கிறாராம். அவனும் என்ன பண்றான், சரி அப்பா சொல்லிட்டாரே, நாம அப்பாவுடைய கடமையை நாம நிறைவேற்றுவோம் அப்படின்னு என்ன பண்றான், அந்த பணிக்கு ஒப்புக்கொள்கிறான். அந்த அரசாங்க பணி செய்பவர்களுக்கு குதிரை கொடுக்கப்படும். அந்த குதிரை மீது அவர்கள் சவாரி செய்து கொள்ளலாம். இது ஒரு அவர்களுக்கு இலவச ஒரு சேவையாக இருந்தது அரசாங்கத்துல பணிபுரிபவர்களுக்கு, அந்த வேலையில் இருப்பவர்களுக்கு. இவர் என்ன பண்றாரு பாருங்க, பெரியசாமி ஒரு தடவை குதிரை மேல சவாரி வந்துகிட்டு இருக்காராம் அரண்மனையை நோக்கி. அப்பொழுது சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்களாம், கோலி விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இவர் என்ன பண்றாரு, நேரா வந்துடுறாரு. அந்த குழந்தைகள் விளையாடி கொண்டிருப்பதை பார்க்கவில்லை. அப்ப அந்த சிறுவர்கள்லாம் என்ன ஆச்சுதுன்னா, கோலிகள் எல்லாம் உடைந்து விட்டனவாம். ஆனா இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவள் சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த சிறுவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவரை குதிரையிலிருந்து கீழே தள்ளி நன்றாக நான்கு அடி அடித்து விட்டார்கள். இதை பார்த்து கொண்டிருந்தான் யாதவரங்கன் என்ற ஒரு நல்ல மனது கொண்ட ஒரு அடியவன். அவன் என்ன பண்றான், காப்பாற்றி அந்த சிறுவர்களை எல்லாம் விரட்டி விட்டு, அப்பா அவர் யார் தெரியுமா, எப்பொழுதும் அவர் நரசிங்க பெருமாளே நினைத்து கொண்டிருப்பார், அவரை போய் நீங்கள் கை நீட்டி அடிக்கலாமா, இது தவறல்லவா அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை காப்பாற்றுகிறாராம். ஆனா இதுல இருந்து ஒரு உண்மை தெரிஞ்சு போயிடுச்சு பெரியதாசருக்கு. என்னன்னா, நாம அரசாங்க உத்தியோகம் புரிவதை இறைவனே விரும்பவில்லை போலும் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்றாரு இந்த, ஏன்னா அவருடைய பெயர் இயற்பெயர் பெரியசாமி, ஆனா இவர் கிருஷ்ணர் மேல இருக்கிற பக்தியினால மக்கள் இட்ட திருநாமம் பெரியதாசர். அவர் என்ன பண்றாரு, அரண்மனைக்கு போயிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறாரு. ராஜா, எனக்கு இந்த அரண்மனை உத்தியோகத்துல விருப்பம் கிடையாது, தயவு செய்து என்னை இதுல நீங்க தலையிடாதீங்க, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு எழுதி கொடுத்து விட்டு வந்து விடுகிறார். இவருக்கு ரொம்பவும் சந்தோஷமா போயிடுச்சு. ஏன்னா நாம அரசாங்க பணி புரியணுன்ற அவசியம் கிடையாது, அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு பகவத் தியானத்திலே ஈடுபடலாம் அப்படின்றது எண்ணம். ஆனா அவங்க அப்பா என்ன பண்றாரு, பல பாகவதர்களை கூட்டி கொண்டு வந்து தம்முடைய பிள்ளைக்கு அறிவுரை சொல்லுமாறு வேண்டுகின்றாராம். அப்பா, நீ இறைவனை கும்பிடலாம், வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் உன்னுடைய இந்த வணிக தொழிலையும் கவனிக்க வேண்டும் அல்லவா, ஒரே பிள்ளை அல்லவா, நீ தந்தையை காப்பாற்ற வேண்டும் அல்லவா, அதனால நீ வணிகத்துல ஈடுபடு அப்படின்னு சொல்றாங்களாம். அது மட்டும் கிடையாது, ஒரு வளையல் கடையும் வைத்து விட்டு போகிறார்களாம். நீ இதை பார்த்து கொண்டிருந்தால் போதுமப்பா அப்படின்னு. ஆனா அவருக்கு கொஞ்சம் இரக்க மனசு. ஏன்னா என்ன நினைப்பாங்கன்னா ஆன்மீகவாதிகள் தாம்பூலம்னு சொல்லக்கூடிய வெத்தலை பாக்கு, புஷ்பம் மற்றும் இந்த கண்ணாடி சீப்பு இதையெல்லாம் தானமாக கொடுத்தால் ரொம்ப புண்ணியம் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டு ஆன்மீக பெரியோர்களுக்கு. அதனால இவர் என்ன பண்றாரு, ஏழை எளியவர்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுத்து விடுகிறாராம். இதை கேள்விப்பட்டவுடனே அவருடைய தந்தைக்கு வருத்தமாக போயிற்று. ஏன்னா இப்ப நாம கடையை வச்சு கொடுத்தோம், ஆனா இந்த கடையை மூடும்படி செய்து விட்டான் அல்லவா மகன். அதனால அவருக்கு ரொம்பவும் கஷ்டமாக போய்விட்டதாம், ரொம்பவும் சங்கடமாக போய்விட்டதாம். ஆனா இதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது பெரியதாசருக்கு. அவருக்கு என்னை விட்டா போதும், நான் கிருஷ்ணனை தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது தான் ஒரே ஒரு குறிக்கோளாக இருந்தது. இப்ப பாருங்க, அரண்மனையில ராஜா கேட்கிறார் மன்னார் நாயுடு. அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் வைகுந்தம் அடைய வேண்டும், நான் ஏகாதசி விரதம் இருக்கிறேன், இதனால வைகுண்ட வாசல் திறக்கின்றது என்று சொல்கிறார்கள், பரமபதம் திறக்கின்றது என்று சொல்கிறார்கள். அப்படின்னு சொன்னாக்கா இந்த மண்ணுலகத்திலிருந்து இந்த வைகுந்தம் எவ்வளவு தூரம் இருக்கின்றது, இதை சரியாக கணக்கு சொல்ல வேண்டும், யார் அப்படி சொல்வீர்கள் அப்படின்ற ஒரு செய்தியை கேட்கின்றான். அப்போ அங்கே அமர்ந்திருக்கின்ற பல பெரியவர்களுக்கு தெரியவில்லை அந்த அரண்மனையில. ஏன்னா எல்லாருக்கும் குழப்பம், ஏன்னா இங்கே இருந்து எவ்வளவு தூரம் இருக்கும் வைகுந்தம் அப்படின்ற ஒரு சந்தேகம் அவர்களுக்கு. ஆனா இதை கேள்விப்பட்ட உடனே பெரியதாசர் சொல்றாராம், இதற்கு என்னால் விடை சொல்ல முடியும் அப்படின்னு. அப்போ என்ன பண்றாங்கன்னா, நான் உங்களை அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு போறேன், அங்க வந்து நீங்க ராஜா கிட்ட இதற்கு சரியான விடை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் ஒப்புக்கொள்கிறார். இப்போ பெரியதாசர் வந்து சொல்றாராம், ராஜா நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க, வைகுந்தம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது அப்படின்னு தானே, இது கூப்பிடு தூரத்தில் இருக்கிறது, இதற்கு என்ன அத்தாட்சின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா நீங்க கஜேந்திர மோட்சம்ன்ற கதையை கேள்விப்பட்டிருக்கலாம். முதலை வாயில் சிக்கிய கஜேந்திரன் என்ற யானை என்ன பண்ணுச்சு, ஆதி மூலமே என்று அழைக்கும் பொழுது திருமால் வந்து காட்சி கொடுத்தார் அல்லவா கருடா ரூபத்துல. அப்போ இது கூப்பிடு தூரத்தில் தானே இருக்கிறது, இதற்கு என்ன சந்தேகம் வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி விட்டாராம். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் ராஜாவுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக போய்விட்டது. ஏன்னா அவருக்கு ரொம்பவும் இது சந்தேகமான ஒரு கேள்வியாக இருந்தது. ஆனால் இதற்கு சரியான விடை கிடைத்து விட்டது. அதனால் அவருக்கு என்ன பண்றாரு, பெரிய சன்மானங்கள் எல்லாம் அளித்து அவரை பல்லக்கிலே ஏற்றி அனுப்பி வைக்கின்றாராம். ஆனா இதை கேள்விப்பட்ட உடனே அந்த பொறாமைக்காரர்களுக்கு கோபம் வந்து விட்டதாம். ஏன்னா இவன் என்னவோ பெரிய மகான் மாதிரி ரொம்பவும் தான் பீத்திக்கிறான் இல்லையா, இவன் என்னமோ அப்படியே நேர்ல பார்த்தானா கஜேந்திர மோட்சத்தை, அது ஆதி மூலமேனு கத்துச்சான், உடனே பெருமாள் வந்து காப்பாத்தினாராம். இவன் என்னவோ பக்கத்துல இருந்து பார்த்தா போல இல்லை, ரொம்பவும் தான் பேசிக்கிறான் இவன், இவனை இப்படியே விடக்கூடாது, நாம என்ன பண்ணலாம், ராஜா கிட்ட போய் சொல்லிடலாம். என்னன்னா மன்னார் நாயுடு கிட்ட வந்து சொல்றாங்களாம் இந்த பொறாமைக்காரர்கள் எல்லாம், ராஜா இவர் பெரிய மகான்னு சொல்றீங்க இல்லையா, இவருடைய வாயால உங்களை புகழ்ந்து பாட சொல்லுங்களா, எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? ஏன்னா இவரு தான் சொல்லிட்டாரு இல்லையா, வைகுந்தம் பக்கத்திலேயே இருக்க கூப்பிடு தூரத்துலன்னு சொல்லிட்டாரு இல்லையா? இவ்வளவு விஷயம் தெரிந்தவர் வாயால் உங்களை பற்றி புகழ்ந்து பேசினால் ரொம்பவும் நல்லதல்லவா? அது ஒரு ஆசீர்வாதம் தானே, அதை பெற்றுக்கொள்ளலாம் அல்லவா நீங்கள்? ஏன்னா இந்த நாட்டோட ராஜா இல்லையா நீங்க? நீங்க கேட்டா அவன் வேணானா சொல்ல போறான் அப்படின்னு இவங்க கலகம் மூட்டி விடுகிறார்களா. இப்ப ராஜா கேட்கிறானா பெரிய சாமியை கூப்பிட்டு, பெரியதாசரை, என்னை புகழ்ந்து பாட வேண்டும் அப்படின்னு. ஆனா இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இறைவனை பாடும் வாயால் ஒருபொழுதும் உன்னை பற்றி நான் பாட மாட்டேன், மன்னனை பற்றி பாட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லிடுறாராம். ஆனா இதை கேட்டுக்கிட்டு சும்மா இருந்தா கூட ராஜா, இந்த பொறாமைக்காரர்கள் என்ன சொல்றாங்களா, ராஜா இவனுக்கு எவ்வளவு பெரிய கொழுப்பு பார்த்தீங்களா? ஏன்னா ஆழ்வார்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டார் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆழ்வார்களே அப்படி சொல்லி இருக்கும் பொழுது இவன் என்ன அவ அவர்களை விட பெரிய மகானா இவன்? இவனை இப்படியே விடாதீங்க, இவனை தகுந்த தண்டனை கொடுக்கணும், அரசாங்க தண்டனைனா என்னன்னு இவனுக்கு காண்பீங்க கொஞ்சம் அப்படின்னு கலகம் மூட்டி விட்டோன்னு இவன் என்ன பண்றான் பாருங்க, மன்னார் நாயுடு ஆயுதங்களை பிரயோகித்து அவனை வெட்டச் சொல்கிறார்களாம். ஆனா ஆயுதங்கள் இவருடைய மேனியில் பட்ட உடனே அதெல்லாம் கூர்மழுங்கி போய் விடுகின்றனவாம். ஏன்னா இவர் மனசுக்குள்ள எப்பொழுதும் நரசிம்ம பெருமாளை வணங்கி கொண்டிருக்கிறார், அதனால். ஆனா அதோடு நிறுத்தல பாருங்க, என்ன ஒரு தண்டனைன்னு பாருங்க. அடுத்தது அரண்மனைக்கு கூப்பிட்டு முதல்ல ஆயுதங்களை பிரயோகித்தார்கள், அம்புகளை விட்டார்கள். ஆனால் ஒன்றும் பலனளிக்கவில்லை, அவருடைய உயிர் போகவில்லை. கண்ணை மூடி தியானத்தில் இருக்கிறார். அடுத்தது என்ன பண்றாங்கன்னா, இவனை புலி கூண்டுல தள்ளி விடுங்க அப்படின்னு சொல்றாங்களா. ஏன்னா புலி கடிச்சு சாப்பிட்டுடும் இல்லையா, குறைந்தபட்சம் அவனை அடித்தால் கூட போதும் அல்லவா, இந்த கலகக்காரர்களுக்கு ரொம்பவும் மனது நிம்மதியாக போய்விடும் அல்லவா. அதனால புலி கூண்டுல தள்ளனாக்கா புலி பார்க்குது. ஏன்னா இவர் எப்படியும் பகவத் ஸ்மரணை செய்கின்றவர், பகவானுடைய அடியார், இவரை போய் அது கடிக்குமா? சீண்ட கூட காணும் இந்த புலி. அதனால என்ன பண்றாங்களாம், சரி இவன் ஏதோ மேஜிக் காண்பிக்கிறான் போல அப்படின்னு என்ன பண்றாங்களாம், இவனுக்கு நெருப்பை வைத்து கொல்லுங்கள் அப்படின்னு ஆணையிடுறாராம் ராஜா. இப்ப என்ன பண்றாங்கன்னா நெருப்பை இடுகிறார்களாம். அப்போ சீதா பிராட்டி சொல்லியிருப்பாங்க இல்லையா சுந்தரகாண்டத்துல, அக்னி அவனை சுடக்கூடாது அப்படின்னு ஒரு ஆணையிட்டிருப்பாங்க இல்லையா, அது போலவே நடந்ததாம் இங்கும். இந்த பெரியதாசர் மேல நெருப்பை இட்டாலும் அந்த நெருப்பும் அதனுடைய தன்மையை காட்டவில்லை, குளிர்ந்துதான் காணப்படுகின்றது. ஏன்னா நீங்க ஹனுமாருடைய வால்ல தீ வச்ச உடனே எப்படி இருந்ததா ஹனுமாருக்கு, அதனு அந்த தீயினுடைய வெ வெம்மை அவருக்கு ஒரு சிறிதும் தோன்றவில்லை. ஏன்னா குளிர்ச்சியாக இருந்ததாம், தன்மையாக இருந்ததாம். அதுபோல இந்த பெரியதாசர் மேல இவங்க நெருப்பை ஏவி விட்டாலும் அது கூட ஒன்றும் செய்ய முடிய காணும். ஏன்னா பஞ்சபூதங்களும் கிருஷ்ணனுடைய கட்டுப்பாட்டுல, கிருஷ்ணனுடைய அடியாரை எப்படி அது தீண்ட முடியும்? அதனால். ஆனா இவங்க அதோட விடலை, சரி, இவன் இந்த மூணு கண்டத்துல இருந்து தப்பிச்சுட்டான் இல்லையா? அடுத்தது என்ன பண்றாங்க, நஞ்சு கொடுக்குறாங்களாம் சாப்பாட்டுல. நஞ்சும் முறிந்து போகிறது. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப இவங்க ரொம்பவும் யோசனை பண்றாங்களாம் இந்த கலகக்காரர்கள், இந்த பொறாமைக்காரர்கள். ராஜா இவன் பெரிய மந்திரவாதி, இவனை இப்படியே விட்டாக்கா நாட்டுக்கே ஆபத்து. ஏன்னா நீங்க பாத்தீங்க இல்லையா, அக்னியை வச்சு நாம சுடறோம், ஆனா அந்த அக்னியும் இவன் கட்டுப்படுத்திட்டான் இல்லையா? இவன் எவ்வளவு பெரிய மந்திரவாதியா இருக்க முடியும், இவன் நாட்டுல இருந்தா எவ்வளவு பெரிய கேடு நாட்டுக்கு, இவனை உயிரோடு விட்டு வைக்க கூடாது, அது மட்டும் நிச்சயம் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். சரி, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. கடல்ல கட்டி நாம தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னா திருநாவுக்கரசு பெருமானை அப்படித்தான் கட்டி விட்டார்கள் கல்லிலே கொண்டு. அவர் என்ன பண்றாரு, நற்றுணையாவது நமச்சிவாயமே என்ற பதிகம் பாடி மேலே வந்து விட்டார், கல்லும் மிதக்கிறது. அதே போல இவங்களும் என்ன பண்றாங்க, கடல்ல தள்ளி விடுறாங்க கல்லை கட்டி. ஆனா அதனாலையும் சாகடிக்க முடியவில்லை பெரியதாசரை. இப்போ ரொம்பவும் சவாலா போயிடுச்சு மன்னருக்கு. ஏன்னா எப்படி போனாலும் இவருடைய உயிரை எடுப்பது சவாலாக இருக்கின்றது, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அந்த பொறாமைப்பட்டவர்கள் சொல்றாங்களாம், ராஜா இவனை என்ன பண்ணுங்க, கழுமரத்துல ஏத்திடுங்க, அது ஒண்ணுதான் ஒரே வழி, ஏன்னா அதுல இருந்து தப்பிக்க முடியாது இவனால. அதனால எல்லாமே தயாராகி வச்சுட்டாங்க. இப்ப கழுமரம் தயாராகி விட்டது, அவனை கழுவில் ஏற்ற வேண்டும் அப்படின்னு உத்தரவும் பிறந்து விட்டது ராஜா கிட்ட இருந்து. இந்த உத்தரவை இட்டு விட்டு என்ன பண்றான் மன்னார் நாயுடு, அமைதியாக சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு ரொம்பவும் சந்தோஷமாக காணப்படுகின்றான். ஏன்னா இன்றையோடு ஒழிந்தான் அல்லவா பெரியதாசர், என்ன பாட மாட்டேன்னு சொன்னான் இல்லையா, என்னுடைய நாட்டுல ஏன் உயிரோடு இருக்கணும் அவன், அவ்வளவுதான், இவனை நாம உயிரை தூக்கிடலாம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கான். ஆனா இவன் உட்கார்ந்துகிட்டு இருக்கலாம், ஆனா நரசிங்க பெருமாள் சும்மா உட்கார்ந்துகிட்டு இருப்பாரா? அவருக்கு கோபம் வராதா? தன்னுடைய பக்தனை எத்தனை வாட்டி தான் அவன் இப்படி கொடுமைப்படுத்துவான்? நஞ்சு கொடுப்பியா நீ உணவுல? இந்த ஒரு கொடுமையை செய்தாய் அல்லவா, எவ்வளவு பெரிய கொடுமை இது. ஏன்னா பாகவத அவச்சாரம் இருக்கிறதுல ரொம்பவும் கொடியது, அதை இவன் செய்து விட்டான். அது மட்டும் கிடையாது, நெருப்பில் இட்டான், கடலிலும் இட்டான், மேற்கொண்டு புலிக்கூண்டிலே தள்ளினான், ஆயுதங்களை கொண்டு கொல்ல பார்த்தான், அதுவும் முடியவில்லை. இப்ப என்ன பண்றான், இப்போ கழுமரத்துல ஏத்தணுன்ற ஒரு எண்ணத்துக்கும் வந்துட்டான். இதை செஞ்சுட்டு இவன் உட்கார்ந்துட்டான். ஆனா நாம உட்காரக்கூடாதுன்னு என்ன பண்ற நரசிங்க பெருமாள் அந்த அரண்மனையில வந்து நிற்கிறாராம், பிரசன்னமாகிறாராம். அவர் வந்தா சும்மா இருக்க முடியுமா? இந்த நில உலகம் தாங்குமா? ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாங்க என்னன்னா, தி இந்த அண்டங்கள்லாம் குலுங்க திசைகள் எல்லாம் அதிர சிரித்தது செங்கன் சியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாம். என்னன்னா நரசிங்க பெருமாள் வராருன்னு சொன்னாக்கா பூமியெல்லாம் அதிரும், திசைகள் எல்லாம் தடுமாறும், அப்படி ஒரு பேர் ஆரவாரம் தோன்றும். இவர் வந்து நின்ன உடனே என்ன பண்றான் பாருங்க, ராஜாவுக்கு நில குலைஞ்சு போயிட்டான். ஏன்னா இவன் எதிர்பார்க்கல, என்ன மிஞ்சி போனாக்கா இவனை நாம சாகடிச்சிடலாம், அவ்வளவுதானே நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான் பெரியதாசர். ஆனா இப்படி கண்ணு முன்னாடி நரசிங்க பெருமாள் வந்து நிற்பாருன்னு இவன் ஒரு சிறிதும் கனவுலையும் நினைக்க காணும். வந்து நின்ன உடனே என்ன பண்றாரு பாருங்க நரசிங்க பெருமாள். கையில ஒரு சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காரு. சுளீர் சுளீர்னு அடிக்கிறானா அவன் முதுகுல. எவ்வளவு திமிரு உனக்கு, என்னுடைய அடியாரை நீ கொல்லுவாயா, அதற்காக கழுமரம் ஏற்றுவாயா, நீ எப்படி அரசாண்டு விடுவாய்? அடிச்ச உடனே இவன் என்ன பண்றான் பாருங்க, உத்தரவு பிறக்கிறான். மறுபடியும் உத்தரவு கொடுக்குறான். என்னன்னா, ஐயா தயவு செஞ்சு அந்த தண்டனையை நிறுத்த சொல்லிடுங்க அப்படின்னு கதறானா. ஏன்னா சாட்டை அடிபட்டு சாக அவன் விரும்பவில்லை, அடிப்பது நரசிங்க பெருமாள். அதனால இப்போ இந்த கழுமரத்துக்கு கிட்ட வந்துட்டாரு பெரியதாசர். இப்போ இன்னும் ஒரு நொடியில அவரை கழுமரத்துல ஏத்திடுவாங்க. மக்கள்லாம் கூடி நின்று அழுதுகிட்டு இருக்காங்களாம். எவ்வளவு பெரிய பாகவதர் இவரு, நரசிங்க பெருமாளையே அனுதினமும் தியானித்து கொண்டிருந்தவர் அல்லவா, அவருக்கா இப்படிப்பட்ட ஒரு கதி அப்படின்னு ஜனங்கள்லாம் ரொம்பவும் அழுதுகிட்டு இருக்காங்களாம், கண்ணீர் வடிக்கிறாங்களாம். பாகவதர்கள்லாம் வேண்டிக்கிட்டு இருக்காங்களாம், கிருஷ்ணா இந்த பக்தனை காப்பாற்ற மாட்டாயா அப்படின்னு ரொம்பவும் பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கும் பொழுது நிகழ்ந்தது அதிசயமும் அற்புதமும். என்னன்னா, அரண்மனை சேவகர்கள் உட்பட ராஜாவே இறங்கி ஓடி வரானா. அப்பா தயவு செஞ்சு இந்த அரசாங்க தண்டனை நிறுத்தி விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் பாருங்க ராஜா. பெரியதாசருடைய கால்கள்ல விழுந்து வணங்குறான். அப்பா என்னை மன்னிச்சுடு, ஏன்னா உனக்கு எப்படிப்பட்ட அபச்சாரங்களை எல்லாம் நான் செய்து விட்டேன், எப்படிப்பட்ட கொடிய தண்டனை எல்லாம் நான் கொடுத்து விட்டேன், நீ என்ன பெரிய மகானா அப்படின்னு ரொம்பவும் கேவலமா பேசிட்டேன் இல்லையா, உன் பொருட்டு நரசிங்க பெருமாளை என்னிடம் வந்து காட்சி கொடுத்தார் அல்லவா அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியதாசருக்கு வருத்தமா போயிடுச்சான். ஏன்னா இவ்வளவு தண்டனை அனுபவிச்சதெல்லாம் அவருக்கு பெருசா தோணலை. ஏன்னா புலி கூண்டுல அவரை விட்டாங்க, அப்பவும் அவருக்கு வந்து வருத்தம் ஏற்படலை, கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நஞ்சு கொடுத்தாங்க, கடல்ல கட்டி விட்டாங்க, நெருப்புல தள்ளனாங்க, இவ்வளவு செஞ்சு கூட அவருக்கு மனசு தளரவில்லை. ஆனா நரசிங்க பெருமாள் உனக்கு க தரிசனம் கொடுத்து விட்டார் அல்லவா, எனக்கு கொடுக்கவில்லை, நான் என்ன அவ்வளவு பாவியா? கண்கள்ல இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிகிறதாம் பெரியதாசருக்கு. எவ்வளவு பெரிய பாவியாகி விட்டேன் நான், ஏன்னா ராஜா உனக்கு தரிசனம் கொடுத்தார் அல்லவா, எனக்கு கொடுக்கவில்லை அந்த நரசிங்க பெருமாள், நான் எவ்வளவு கொடியவனா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அழறானா. ராஜாவுடைய காலில் விழுந்து வணங்கும் பொழுது அங்கே தரிசனம் கொடுக்கிறாராம் நரசிங்க பெருமாள். அன்பனை உன்னை காப்பாற்றவே யாம் வந்தோம் அப்படின்னு. இவருடைய பிரபாவம் எல்லாருக்கும் தெரிந்து போயிற்று. மக்களுக்கெல்லாம் சொல்ல ஒண்ணாத சந்தோஷம், பாகவதர்களுக்கெல்லாம் ரொம்பவும் மகிழ்ச்சி. ஏன்னா நம்முடைய அடியார் காப்பாற்றப்பட்டு விட்டார் அல்லவா பகவானால், அதனால் எல்லாருக்கும் ரொம்பவும் கோலாகலம், சந்தோஷம், கொண்டாட்டமாக இருந்தது. இவங்கெல்லாம் இந்த பிரபாவத்தை சொல்லி சொல்லி மாய்ந்து போனாங்களாம். எப்படிப்பட்ட மகான் ஐயா அவரு! ஏன்னா எவ்வளவு கொடுமைப்படுத்தினான் ராஜா மன்னார் நாயுடு, ஆனா அவ்வளவையும் பொறுத்து கொண்டு சதா பாகவத் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார் அல்லவா. எவ்வளவு பெரிய பக்தனாக இருக்க முடியும்? அவருடைய பிரபாவம் தான் எப்படிப்பட்டது? அந்த பக்தி எப்படிப்பட்ட உறுதியான பக்தியாக இருக்க முடியும்? என்ன நேர்ந்தாலும் நரசிம்மரே கதி என்று ஒருவனால் இருக்க முடியுமா? அப்படி துணிய முடியுமா? இந்த வைராகியத்திற்கு பெயர்தான் என்ன அப்படின்னு எல்லாரும் சொல்லி சொல்லி சிலாகிச்சாங்களாம். இத பார்த்த உடனே ராஜாவுக்கு ரொம்பவும் சந்தோஷம். ஏன்னா என்னுடைய நாட்டுல இப்படி ஒரு அடியவர் இருக்கிறார் அல்லவா, யான் செய்த பாக்கியம்தான் என்ன அப்படின்னு அவரும் திருந்தி விட்டாராம். இந்த பெரியதாசருடைய கால்களில் விழுந்து வணங்குகின்றாராம். இவருக்கு இப்பொழுது கட்டுக்கள் கிடையாது, யாரும் அவரை துன்புறுத்தவும் முடியாது. ஏன்னா அவரு கிருஷ்ணனுடைய அத்தியந்த பக்தனாகி விட்டான் அல்லவா. அதனால இவருக்கு ரொம்பவும் ஆசை வந்ததாம். ஏன்னா வைணவத்துல கோவில்னு சொன்னாக்கா அது ஸ்ரீரங்கத்தை மட்டுமே குறிக்கும். இவருக்கும் ஆசை வந்ததாம், நாமும் சென்று ஸ்ரீரங்க பெருமானை வணங்கினால் என்ன, அவருடைய தரிசனத்தை கண்டால் என்ன அப்படின்னு ஆசைப்பட்டு புறப்படுகின்றாராம். அப்பொழுது அங்கேயே தங்குகின்றாராம் ஸ்ரீரங்கத்துல. இவருக்கு என்ன ஆசைனா, ஸ்ரீரங்கத்து பெருமான் அழகாக படுத்து கொண்டிருக்கின்றார், அப்படிதான் காட்சி கொடுக்கின்றார். இவருக்கு நரசிங்க பெருமாளாக காட்சி கொடுக்க வேண்டும் என்பது விருப்பம். அந்த விருப்பத்தையும் நிறைவேற்றி வைத்தார் ஸ்ரீரங்கநாத பெருமான். ஒரு நாள் என்ன பண்றார், கனவுல தோன்றி காட்சி கொடுக்கிறாராம். நீ இப்படித்தானே என்னை காண வேண்டும் என்று விரும்பினா என்னுடைய பக்தனே அப்படின்னு. ஏன்னா நரசிம்ம பெருமாளுடைய பிரசன்னம் அப்படிப்பட்டது, அவருடைய ரூபம் அப்படிப்பட்டது. அவர் என்ன காத்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், யார் என்னை தீவிரமாக வழிபடுகின்றார்களோ, யார் என்னை உள்ளார்ந்த பக்தியோடு அன்பா அன்போடு என்னை அழைக்கின்றார்களோ அந்த பக்தன் அழைத்தால் நான் சென்று அவர்களுக்கு காட்சி கொடுப்பேன் அப்படின்றதுதான் அவருடைய எண்ணம். அது நிறைவேறிவிட்டதல்லவா. அதனால அவர் என்ன பண்றாராம், தன்னுடைய திருவடியிலே அவனை சேர்த்து கொண்டாராம் இந்த பெரியதாசர். எவ்வளவு அற்புதமான மனிதர். ஏன்னா பக்தி ஒன்றே பிரதானம் அல்லவா, பணம் பிரதானம் என்று எண்ணாமல் பக்தியே பிரதானம் என்று வாழ்ந்து காட்டி அந்த வைராக்கியத்தோடு உறுதியாக இருந்த வைகுந்த பதவி அடைந்த ஸ்ரீ பெரியதாசருடைய வரலாறு நமக்கெல்லாம் மிகப்பெரிய பாடம். ஏன்னா பக்தி பிரதானம், அதிலும் உண்மையான பக்தியே மிகச்சிறந்த இறைவனுக்கான தொண்டு என்பதை தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார் பெரியதாசர். அவருடைய புகழ் ஓங்குக, கிருஷ்ணனுடைய நாமம் வளர்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.